வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம DayaSuki சேனலில் ஹால்டர் நெக் kurti எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம எப்பயுமே வந்து குர்த்திக்கு கட் பண்ணுற மாதிரியே கட் பண்ணணும். மேலே மட்டும் நீங்கள் ஒரு 3 இன்ச்சு அகலம் 3 இன்ச்சு நீளம் எக்ஸ்ட்ரா விட்டு இந்த மாதிரி நெக்குக்கு நம்ம காலருக்கு விட்டு கட் பண்ணியிருக்கோம். 3 இன்ச்சு நீளம் 3 இன்ச்சு அகலம் சதுரமாக இந்த மாதிரி விட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் நீங்கள் எப்பயும் குர்த்தியோட ஹைட் எவ்வளோ வைப்பீங்களோ அந்த ஹைட்டை நீங்கள் வச்சு கட் பண்ணிக்கலாம். எப்பயும் நான் குர்த்திக்கு கட் பண்ணுற மாதிரியே கட் பண்ணிவிட்டு இங்கே 3 by 3 வந்து விட்டு கட் பண்ணியிருக்கேன். 7.5 இன்ச்சு ஷோல்டர், 7.5 இன்ச்சு ஆம் ஹோல் விட்டு எப்பயும் நம்ம பஸ் லைனு வேஸ்ட் லைனு அதெல்லாம் கரெக்டாக குறித்து நார்மல் குர்த்தி வந்து கட் பண்ணியிருக்கேன். நம்ம ஷோல்டர் ஸ்லோப் வந்து ஒரு அரை இன்ச் கொடுத்துருக்கேன், அதை கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃப்ரண்ட் ஆம் ஹோல் ஒரு 1/2 இன்ச் வந்து கட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ இது ரெண்டையும் கட் பண்ணதுக்கப்புறம் நெக்கு வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். ஃபியூசிங் பேப்பர் வந்து இந்த மாதிரி டபுளாக வந்து ஃபோல்ட் பண்ணி எடுத்திருக்கேன். என்னோடய ஃபியூசிங் பேப்பரோட அகலம் வந்து 4.5 இன்ச் எடுத்திருக்கேன். மடித்து 4.5 இன்ச் இருக்குது. நீளம் வந்து 17 இன்ச், அதாவது பிளாங்கெட்டோடு சேர்த்து 17 இன்ச் வந்து எடுத்திருக்கேன். 3 by 3 இப்போ நம்ம மேலே அந்த ஒரு ஸ்கொயர் விட்டுருக்கோம் இல்லையா, அதே ஃபஸ்ட்டு வந்து இங்கேயும் வந்து 3 by 3 வந்து குறிச்சிக்கோங்க. குறிச்சிட்டு இதுக்கப்புறம் நம்ம எப்பயும் வந்து நெக்கு குறிப்போம் இல்லையா, அதே மாதிரி குறிக்கலாம். அந்த 3 by 3 மட்டும் இந்த மாதிரி விட்டுருங்க. விட்டுட்டு இப்போ நம்ம நெக்கோட அகலம் 3 இன்ச் வைக்கிறோம். 3 இன்ச் குறித்து டீப் வந்து நான் 6 இன்ச் வச்சுருக்கேன். 6 இன்ச்சு டீப் வச்சு யூ ஷேப் மாதிரி வந்து குறிக்க போகிறேன். கீழே நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிறது பிளாங்கெட்க்கு ஓப்பனிங்க்கு வைக்க போகிறோம். ஸோ இப்போது நடுவில் ஒரு 1.5 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அந்த 1.5 இன்ச்சிலேருந்து இந்த யூ ஷேப் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அந்த நம்ம மேலே வந்து காலருக்கு 1.5 இன்ச் வந்து கொடுத்து அகலம் கொடுத்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இதை அப்படியே ஃபுல்லாக வந்து அந்த 3.5 இன்ச்லேயுமே வந்து நீங்கள் இந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு இந்த ஷேப்பை வந்து கரெக்டாக வந்து குறிச்சிக்கலாம். கீழே இருக்கிறது நம்ம பிளாங்கெட் ஓப்பனிங்க்கு வைக்க போகிறோம். ஸோ இப்போ இங்கேருந்து கரெக்டாக 1 இன்ச் வந்து அகலம் விட்டு குறிச்சிட்டு கட் பண்ணி எடுத்துக்குவோம். ஃபியூசிங் பேப்பரை 1 இன்ச் வந்து அகலம் விட்டுருக்கேன். அதே மாதிரி நெக்கை சுற்றி வந்து ஒரு இன்ச்சு கரெக்டாக வந்து அகலம் குறித்து ஃபுல்லாக வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த ஃபியூசிங் பேப்பரை இந்த 1 இன்ச்சு அகலத்தோடு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து குறிச்சிட்ருக்கேன். கீழே பிளாங்கெட்லேருந்து நெக்கு காலரு எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த ஃபியூசிங் பேப்பர்லேயே நம்ம கட் பண்ணி எடுத்திருக்கோம். 17 இன்ச் அப்படிங்கிறனால கரெக்டாக எல்லாத்துக்குமே வந்து ஒரே இதுவாக உங்களுக்கு வந்துடும். நெக்கோட அகலம் மாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக லைட்டாக சின்னதாக வந்து விட்டு மேலே விட்டு வந்து கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். இப்போ நம்ம இந்த கட் பண்ண பீஸை வந்து ஒரு துணியில் நம்ம பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இன்னொரு துணியில் கரெக்டாக ஃபுல்லாக வந்து கவர் ஆகுற மாதிரி இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி எடுத்து சுற்றி வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்குவோம். ஃபுல்லாக வந்து ஃபியூசிங் பேப்பரில் இந்த மாதிரி சுற்றி ஸ்டிச்சிங் போட்டு எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியெல்லாம் மடித்ததுக்கப்புறம் இதை நம்ம அப்படியே வந்து கிளாத்தில் வச்சு ஸ்டிச் பண்ணி திருப்ப போகிறோம். ஸோ இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஸ்டிச் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். ஈஸியாக வந்து நீங்கள் ஹால்டர் காலர் வந்து ஸ்டிச் பண்ணலாம் அந்த மெத்தடில். இப்போ நம்ம அந்த ஸ்டிச் பண்ண அந்த ஃபியூசிங் பேப்பரை இந்த மாதிரி வச்சு ஃபுல்லாக வந்து கரெக்டாக வந்து சென்டர் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக அந்த பிளாங்கெட் வருது இல்லையா, அந்த ஓப்பன் எல்லாத்தையும் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக வந்து அந்த ஃபியூசிங் பேப்பரை ஒட்டி வந்து நான் ஸ்டிச் பண்ணிகிட்டே வரேன். சென்டரில் நான் சொன்ன மாதிரி அந்த பிளாங்கெட்லேயும் இந்த மாதிரி குட்டியாக வந்து கேப் விட்டு, அதாவது கட் பண்ணுற அளவுக்கு கேப் விட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக இப்போ வந்து நெக் வந்து ஸ்டிச் பண்ணதும் இதை நீட்டாக கட் பண்ணி நம்ம எப்பயும் வந்து நெக்கு திருப்புவோம் இல்லையா, அதே மாதிரி திருப்பி ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃபுல்லாக வந்து நான் வந்து நெக்கை வந்து திருப்பிட்டேன். இப்போது இந்த பிளாங்கெட் வந்து ஸ்டிச் பண்ண இந்த மாதிரி ஒரு 1.5 இன்ச்சு பட்டி வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். அதை வச்சு இந்த மாதிரி சென்டரில் வந்து கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். நடுவில் நான் போட்லி பட்டன்ஸும் வந்து வைக்க போகிறேன். இந்த மாதிரி சென்டரில் வந்து நம்ம போட்லி பட்டன்ஸும் அரேஞ்ச் பண்ணி மேலே வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த பிளாங்கெட்டில் போட்லி பட்டன்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நெக்கை கரெக்டாக அந்த எட்ஜில் நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்டே வரலாம். ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்ததும் இந்த ஓப்பனிங் வருது இல்லையா, அங்கே நம்ம அந்த ரெடி பண்ண இந்த பட்டியை வச்சு அந்த பிளாங்கெட்க்கு மேலே இந்த மாதிரி இந்த பட்டியை வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். ஒரு சைடு ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் போட்லி பட்டன்ஸ் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அப்புறம் இன்னொரு சைடை வந்து கவர் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ இப்போ ஒரு சைடு வந்து ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போது இங்கே நம்ம ஃபஸ்ட்டு வந்து போட்லி பட்டன்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். கரெக்டாக நெருக்கமாக வச்சு ஸ்டிச் பண்ணணும். நான் வந்து வரிசையாக வர மாதிரி ஸ்டிச் பண்ணிகிட்டே வரேன். போட்லி பட்டன்ஸ்க்கு உள்ளே வந்து நான் அந்த ஃபைபர் ஃப்ரில் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த ஃபைபர் ஃப்ரில்லை தான் கொடுத்துருக்கேன். அதனால் ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து தைக்க வரும். அதே மாதிரி நீங்கள் துணி கொடுத்தீங்கன்னாலும் ஈஸியாக தைக்க வரும். கொஞ்சம் பாசி ஈஸி வச்சிங்கன்னா கொஞ்சம் பார்த்து தைக்கணும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி கொஞ்சம் சாஃப்டான மெட்டீரியல் நம்ம கொடுத்தோன்னா ஸ்டிச் பண்ண ஈஸியாக இருக்கும். எவ்வளோ நமக்கு பக்கமாக வேணுமோ அவ்வளோ பக்கமாக வந்து நம்ம தைக்கலாம்.
ஸோ இப்போ ஃபுல்லாக வந்து பட்டன் வந்து நான் தச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த எதிரில் இருக்கிற பிளாங்கெட்டை இதில் கரெக்டாக அந்த பட்டனை வந்து கரெக்டாக கவர் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த போட்லி பட்டன்ஸில் எக்ஸ்ட்ரா வர்ற துணியெல்லாம் வந்து ஃபுல்லாக ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இதில் வருது இல்லையா, அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா துணி ஃபுல்லாக வந்து நீட்டாக ட்ரிம் பண்ணி எடுத்துக்குவோம். ஃபுல்லாக வந்து ட்ரிம் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் இந்த இன்னொரு பக்கம் இருக்கு இல்லையா, அதை வந்து கரெக்டாக வந்து இந்த மாதிரி கவர் பண்ணி அந்த ஸ்டிச்சஸ் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ நான் அதை ஃபுல்லாக வந்து ட்ரிம் பண்ணதும் இதையும் வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டிச் பண்ணதும் அதே மாதிரி இந்த சைடும் வந்து நெக்கும் வந்து கரெக்டாக எட்ஜஸில் தைச்சிட்டே வந்துடலாம். கார்னரில் கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்துடலாம். ஸோ ஃபுல்லாக வந்து நெக்கு நமக்கு கம்ப்ளீட் ஆகிடும். இப்போது நெக்கு கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் இந்த காலர் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு சைடும் வர்றதை இந்த மாதிரி ஃபுல்லாக எடுத்து கரெக்டாக அந்த ஸ்டிச்சஸ்க்கு மேலே வர மாதிரி இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டாக வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சென்டரில் ஒரு ஸ்டிச் வந்து பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா வரதை வந்து கட் பண்ணியும் எடுத்துடலாம். நீட்டாக வந்து அந்த காலர் வந்து நிற்கிற மாதிரி பாருங்கள், வந்துருச்சு. இப்போ நம்ம பேக் சைடில் சென்டர் வந்து மார்க் பண்ணிக்கலாம். பேக் சைடுக்கு வந்து நான் நெக்கு எதுவும் குறிக்க தேவையில்லை, சும்மா அப்படியே வந்து நம்ம நார்மலாக கட் பண்ண மாதிரி எடுத்து சென்டர் மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. சென்டர் மார்க் பண்ணிவிட்டு அதை நம்ம காலரோட சென்டரில் கரெக்டாக நம்ம அந்த தையல் போட்டோம் இல்லையா, அதுதான் சென்டரு. அங்கேருந்து மார்க் பண்ணிவிட்டு இந்த சைடு ஃபுல்லாக அந்த சைடு ஷோல்டரு இந்த சைடு பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்தோம்னா அழகாக வந்து காலர் வந்து ஃபிக்ஸ் ஆகிடும். நீங்கள் ஹால்டர் நெக் வந்து ரொம்ப சுலபமாகவே வந்து தைக்கலாம். பாருங்கள், நான் சென்டர்லேருந்து தான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வரேன். ஃபஸ்ட்டு ஒரு சென்டர்லேருந்து ஃபுல்லாக வந்து ஷோல்டர் வந்து ஸ்டிச் பண்ணிக்குவோம். ஒரு சைடு ஷோல்டர் வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டிச் பண்ணி முடித்ததும் அதே மாதிரி இன்னொரு சைடும் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். நீங்கள் அதை ஸ்டிச் பண்ணி முடித்ததுக்கப்புறம் அந்த காலரை வந்து கவர் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். பாருங்கள், அது ஃபுல்லாக வந்து இன்னொரு சைடும் வந்து ஷோல்டர் வரைக்கும் உங்களுக்கு கரெக்டாக வந்து வரும். ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம இந்த காலரை வந்து இந்த மாதிரி கவர் பண்ணி ஒரு தையல் போட்டுட்டோம்னா நம்ம ஹால்டர் நெக் வந்து ரெடி. அந்த ஷோல்டரோட கார்னரில் நமக்கு வருது இல்லையா, அங்கே மட்டும் வந்து கட் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. அந்த கட் வந்து உங்களுக்கு நீட்டாக வந்து உங்களுக்கு காலர் வந்து திரும்புறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ கரெக்டாக வந்து அந்த ஷோல்டரோட அளவில் இந்த மாதிரி ஒரு சின்னதாக வந்து ஒரு கட் கொடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம காலர் வந்து நம்ம அந்த ஷோல்டர் மட்டும் கரெக்டாக கவர் பண்ணிவிட்டு அப்புறம் நெக்கை வந்து ஸ்டிச் பண்ண உங்களுக்கு சரியாக இருக்கும். சுற்றி அதே மாதிரி பிளாங்கெட்டும் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
இப்போ நான் ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணுறதை பார்க்குறீங்க. கரெக்டாக வந்து அந்த பிளாங்கெட்லேருந்து நான் ஸ்டிச் பண்ணிகிட்டே வரேன். பிளாங்கெட்லேருந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்து நெக்கு ஃபுல்லாக சுற்றி வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதே மாதிரி பேக் சைடும் வந்து நீங்கள் அந்த காலரும் கரெக்டாக கவர் பண்ணி ஸ்டிச் பண்ணிகிட்டே வரோம். ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக கவர் பண்ணி ஸ்டிச் பண்ணதை பார்க்குறீங்க. சுற்றி பிளாங்கெட்டு நெக்கு ஃபுல்லாக வந்து கவர் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எப்பயும் போல் ஸ்லீவ்ஸ் ஜாயின் பண்ண வேண்டியது தான். ஸ்லீவ்ஸும் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸ்லீவ்ஸ் ஜாயின் பண்ணிவிட்டு சைடு ஓப்பன் கொடுத்து நார்மல் குர்த்தி நம்ம எப்படி முடிப்போமோ அதே மாதிரி இப்போ இதை கம்ப்ளீட் பண்ணால் நம்ம குர்த்தி வந்து ரெடி. பாருங்கள், ஃபுல்லாக வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஈஸியான மெத்தடில் ஹால்டர் நெக் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தீங்க. இந்த மெத்தடில் பிகினர்ஸ் கூட வந்து ஹால்டர் நெக் ரொம்ப அழகாக வந்து ஸ்டிச் பண்ணலாம். இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. எதுவும் டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செஷனில் வந்து கேளுங்க. இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். Bye friends.